ராதே கிருஷ்ணா. லக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குருப்யோ நம. சர்வகுருப்யோ நம. பரமகுருப்யோ நம. விகனச மகாகுரவே நம. My India my people YouTube channel பக்தர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய அளவிலே இறைவன் கொடுத்த மெய்ஞானத்தினாலே உங்களோடு அதனை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் ஏன் அப்படின்னா, ஒருவருக்கு மகனாக இருப்போம், தந்தையாக இருப்போம், அல்லது கணவனாக இருப்போம். இப்படி எந்த ரூபத்திலே இருந்தாலும் அவரவர்கள் சாப்பிடுவது அவர்கள்தான் சாப்பிட வேண்டும், தூங்குவது அவர்கள்தான் தூங்க வேண்டும். இது போன்ற இன்னொருத்தருக்காக அவர் மேலே பாசத்தை வைக்கலாம், ஆனால் அவருக்காக நாம் தூங்க முடியாது, அவருக்காக நாம் சாப்பிட முடியாது. அதுபோல இந்த ஆன்மா என்பது பாவ புண்ணியங்களுக்கு கட்டுப்பட்டு அதன் வழியிலே இறைவனை அடைகிறது. அது ஆண்ணினமாக இருந்தாலும் சரி, பெண் பாலினமாக இருந்தாலும் சரி, அல்லது வேற இதுவாக இருந்தாலும் இந்த ஆன்மா நிறைவாக இறைவனிடத்திலே சென்றடைய வேண்டும். அதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகழ் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அதை வீடு வேறு அப்படின்னு சொல்றார். ஏன் அதை வீடு வேறு அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு மனுஷன் காத்தால எழுந்திருந்து, அது விவசாயியாக இருந்தாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்க உத்தியோகத்தை செய்பவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் காலையில் எழுந்திருந்து மாலை வரையில் அல்லது அன்று இரவு வரையில் நாம் உழைத்து இறுதியாக வீட்டில் போய் ஓய்வெடுப்போம். அதுபோல இந்த ஆன்மா என்பது இந்த பூலோகத்திற்கு வந்து பூலோகத்தினுடைய நியதிகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு திரிந்து நிறைவாக இறைவனிடத்திலே போய் சேர்கிறது. அதனால்தான் அதை வீடு வேறு அப்படின்னு சொல்கிறோம். நாம் எப்படி வீடுல போய் இது பண்ணுவோம்? இங்கே வீடு வாங்கணும்னா என்ன தேவை? பணம் தேவை. இந்த பணம்ங்கிறது இங்கே வந்து ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம். மலேசியாவில் போனால் ரிங்கிட் மலேசியான்னு சொல்லுவாள். அதே மாதிரி துபாயில் போனால் வேறு விதம், லண்டன்லாம் போனால் டாலர், இந்த மாதிரி சொல்கிறோம். அது மாதிரி அங்கே பரமபதத்திலே நாம் வீடு வாங்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு என்ன தேவை? புண்ணியங்கிற எக்கனாமிக் அந்த வருமானம் தேவை. அந்த புண்ணியத்தை நாம் எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நாம் எல்லாம் என்ன சொல்லுகிறோம், அதை பண்ணால் புண்ணியம், இதை பண்ணால் புண்ணியம் அப்படின்னு. அது மட்டும் புண்ணியம் அல்ல, ஒரு தேசத்தினுடைய நலன் முக்கியம். இப்போது ரோட்டில் வந்து சாலை விதிகள் போட்டிருக்கா அப்படின்னு சொன்னால், அந்த சாலை விதிகள் வந்து நமக்காக தானே தவிர அரசாங்கம் நம்மை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல. காரணம், அதனால் நாம் பிறருக்கு தீங்கு இழைத்தால் அந்த தீங்கே நமக்கு ஒரு பாவமாகிவிடும். இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அரசாங்கம் என்ன சொல்லி இருக்கிறதோ, சிக்னல் போட்ட இடத்துல நின்று போகணும், இந்த மாதிரியெல்லாம் நான் செய்யறது அதுவே ஒரு சிறு சிறு புண்ணியங்கள். இந்த மாதிரி புண்ணியங்களை சேர்க்கின்ற பொழுது நமக்கு அங்கே வீடு வேறு என்பதானது கிடைக்கிறது. அது பரமபதத்திலே சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் பரவாசுதேவனாக, வைகுண்ட வாசனாக, நம்மை எல்லாம் காக்கும் கடவுளாக அங்கே நமக்கு காட்சி தருகின்றார். அந்த இடம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் சொல்கிறோம் இல்லையா, ஹை சிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பரமபதங்கிறது வந்து ஹை சிட்டி. ஹை சிட்டின்னா அங்கே நித்திய சூரிகளாக கருட பகவான், அனந்தன் என்று சொல்லுகின்ற பாம்பு மற்றும் ரிஷிகணங்கள், இவர்களெல்லாம் நித்தம் பெருமாளை பூஜை பண்ணிட்டு இருக்கா. அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்றான். அதாவது சூரியன் சந்திரன் எப்படி பூலோகத்துக்கு வந்து நம்மை சிருஷ்டி பண்ணுவதற்கு உபகாரமாக இருந்ததோ, அதுபோல அந்த சூரிய சந்திரர்களுடைய கண்களை உடைய உன்னுடைய கண்ணினாலே எங்களை பார்த்தால் நாங்கள் செய்த பாபங்கள் விலகி உன்னுடைய பரமபதத்துக்கு நாங்கள் வந்து சேர முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் பெருமாளிடத்திலே பிரார்த்தனை வைக்கிறார். அந்த மாதிரி அந்த வைகுண்டத்திலே பரமபத வாசல் அப்படின்னு, அதாவது சொர்க்கவாசல். சொர்க்கவாசலில் உள்ளே போனவுடனே அங்கே வந்து ஜட்ஜ்மெண்ட் நடக்கும். இவர் எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கார், எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி. புண்ணியம் நிறையா பண்ணியிருந்தால் நேரடியாக அந்த பரமபதங்கிறதுக்கு சுற்றி எப்படி ஒரு கண்ட்ரின்னு சொன்னால் அந்த கண்ட்ரியில் நீர்வழி தடங்கள் இருக்கும். நீர்வழி தடங்களில் எல்லையாக இருக்கும், சில இது தீப கற்பமாக இருக்கும். எந்த ரூட்டில் போனாலும் நமக்கு வந்து அதுக்கான விசா வேணும், பாதுகாப்பு இதெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கணும். இருந்தால் தான் அந்த கண்ட்ரிக்குள்ளே போக முடியும். அதையும் பல விதங்களில் போகலாம். கப்பலில் போகலாம், விமானத்தில் போகலாம், ரயிலில் போகலாம். இந்த மாதிரி போகிற மாதிரி இந்த பரமபதத்தை சுற்றி விரஜ நரிங்கிற நெருப்பாறு ஓடுகிறது. இந்த நெருப்பாறை நீந்திதான் இந்த ஆன்மா அந்த சொர்க்கவாசலையே அடைய முடியும். சொர்க்கவாசலில் போனால் அங்கே ஒரு என்ட்ரி இருப்பாங்க. அந்த சென்ட்ரி பார்த்துட்டு நம்மளுடைய இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு தகுதி இருந்தால் அதுக்குள்ளே உள்ளே அனுப்புவாங்க, இல்லைன்னா திருப்பி வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. அது மாதிரி உள்ளே போன உடனே அங்கே போயும் நம்மளுடைய நம் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அங்கே வந்து வீடு கொடுப்பாங்க. ஒரு கிராமத்து வீடு அல்லது ஒரு குடிசை வீடு அல்லது மேலிய மாளிகை, இங்கே எப்படி இருக்கோ அதே போல் அங்கேயும். அதனால தான் ஆழ்வார் பாடுகின்ற பொழுது சொன்னார், தெரியேன் பாலகனாய் தீமைகள் பல செய்துவிட்டேன், பெரியோன் ஆயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வெங்கடவா நாயேன் வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டவர்களே அப்படிங்கிறார். சின்ன குழந்தையா இருக்கும்போது தெரியாதனமாக தல பல பாவங்கள் செய்துட்டேன். பெரியவனான பிறகு என்ன பண்ணேன், பிறருக்காக உழைத்தேன். என் மனைவி, என் குழந்தைகள், என் தாய் தந்தையர் இவர்களுக்காக உழைத்தேன். அதனால என்னால் இந்த புண்ணியங்கிறத சேர்க்க முடியல. இப்போ நான் புண்ணியம் இல்லாத வெறும் பேலன்ஸ் இல்லாதவனாக வந்திருக்கேன். அதனால் நீ என்னை ரட்சிக்கணும் அப்படின்னு திருவேங்கடமுடையான குறித்து பாடுகிறார் குலசேகர ஆழ்வார் என்பவர். அந்த மாதிரியான அந்த பரமபதத்துக்கு போகிறோம். இது விரதம் இருக்கணும். பரதம் வைகுண்ட ஏகாதசி மொத்தம் இருபத்தி நாலு ஏகாதசிகள் வரும் ஒரு வருஷத்துல. சமயத்தில் இருபத்தஞ்சு இருபத்தாறும் வரும். இந்த இருபத்தி ஆறிலேயும் இருக்க முடியாதவர்கள் ஒரு இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தாலே போதுமானது. அதுவே மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியது. இந்த வை வைகுண்ட ஏகாதசி விரதங்கிறது பல சம்பிரதாயங்களே பல முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்போ மாத்த சம்பிரதாயம்னு எடுத்துட்டா அவ வந்து நிர்ஜல ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாள். ஏகாதேசி எந்த நிமிடம் ஆரம்பிக்கிறதோ அந்த நிமிடத்திலிருந்து ஏகாதேசி பூர்த்தி ஆகிற வரையில் தண்ணி கூட குடிக்காத இருந்து ஏகாதேசி பூர்த்தி ஆன உடனே சாப்பிடுவார்கள், ஆகாரம் எடுத்துக்கொள்வார்கள். இது மாத்வாளுடைய சம்பிரதாயம். ஸ்மார்த்த சம்பிரதாயத்திலே ஏகாதேசியிலே தொடங்கி ஏகாதேசி முடியும் வரையிலே உப்பு போடாத, அதாவது வெல்லத்தினால் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் அல்லது உப்பு சேர்க்காத ஏதாவது ஒரு ஆகாரத்தை எடுத்துக்கொள்வார்கள், அல்லது பழம், பால் இது போன்றவற்றை எடுத்துக்கொள்வார்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பகவானுக்கு நிவேதனம் பண்ணி அந்த நிவேதன பிரசாதத்தை கண்டிப்பாக ஸ்வீகரிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நியதியாக இருக்கிறது. காரணம், பெருமாளுடைய பிரசாதத்தை நிதர்சனம் பண்ணக்கூடிய அதே பெருமாளுக்கு நித்திய ஆராதனை ஆகணும், ஆறு காலம் நித்திய ஆராதனை ஆகணும். அந்த மாதிரி நித்திய ஆராதனை பெருமாள் பிரசாதத்தை கீழே போட்டு வீணடிக்க முடியாது. ஆகையினாலே பெருமாள் பிரசாதமாக துளி அளவு ஸ்வீகரிச்சுக்கலாம். அதே மாதிரி இவர்களுடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஏகாதசி விரதம்ங்கிறது மறுநாள் உதயத்திலே சூரிய உதயத்தின் போது துவாதசி இருக்க வேண்டும். துவாதசி என்று சூரிய உதயத்தில் இருக்கின்றதோ அன்று முதல் நாள் தான் ஸ்ரீ வைஷ்ணவத்திலே ஏகாதசி. காரணம், நமக்கு வந்து சூரிய உதயம்தான் கணக்கு. சூரிய உதயத்துக்கு முன்னாடி போச்சுன்னா அது முதல் நாள் கணக்காயிடும். ஆகையினாலே சூரிய உதயத்தின் போது துவாதசி இருக்கணும். முதல் நாள் விரதம் இருந்து அந்த விடிய காத்தால பெருமாளுக்கு தளிகம் எல்லாம் பண்ணிட்டு சூரிய உதயம் ஆன உடனே நாம் வந்து ஆகாரம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு வைஷ்ணவ சம்பிரதாயம். இது விரதங்கள் இருக்கிற முறை. முடிந்தவர்கள் இந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுனால ஈகலோகத்திலே நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் அவைகளெல்லாம் நசிக்கும். தெரியாமல் செய்த பாவங்கள் மட்டும்தான் நசிக்கும். தெரிந்து செய்கின்ற பாவங்கள் நசிப்படாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நிறையா பேரோட மனசுல ஒரு ஆலயத்துக்கு வராங்க, ஜோசியர் சொன்னார், விளக்கேற்ற சொன்னார், அதை பண்ண சொன்னார், இதை பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லி, அந் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாலை போடுற வைபவங்கள் கூட சரி, சபரிமலைக்கு மாலை போடணும்னா அதுக்கு சில சட்ட திட்டங்கள் இருக்குது. அப்படி அந்த முடியலன்னா நீங்கள் அதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த ஆப்ஷனை தான் பயன்படுத்தணுமே தவிர நான் மாலை போடுறதுக்கு இப்படி தான் போடணும் அப்படிங்கிறது சொல்கிறது அந்த மாதிரியான பாவங்கள்லாம் இதில் நசிக்கப்படாது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, சில பேர் வந்து எங்கள்கிட்ட மாலை போடுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம், ஐயா நாங்கள் சபரிமலைக்கே போகிறது கிடையாது, பதினெட்டு படி யார் மிதிச்சாங்களோ அவங்க தான் குருசாமி, அந்த குருசாமி இடத்துல தான் நீங்கள் மாலை போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்த மாலை போடுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஆனால் நீங்கள் வந்து எங்களை போடுன்னு சொல்றீங்க, நாங்கள் மாட்டேன்னு சொல்லும்பொழுது என்ன சொல்றீங்க, இது கூட செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு மன வருஷம் மன வருத்தம் ஏற்படுது. அந்த வருத்தம் அதுவே ஒரு பாவத்தை நமக்கு உண்டு பண்ணும். இது மாதிரியான பாவங்கள் எல்லாம் கண்டிப்பாக நசிக்கப்படாது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தாலோ அல்லது இறைபணியிலே நாம் ஈடுபட்டாலோ அந்த பாவங்கள் நசிக்கப்படாது. நம்ம பாவம் நசிக்கப்படுகிற பாவம் எது அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் எங்கேயோ போயின்னு இருக்கோம், ஒரு சின்ன பூச்சி கீழே குறுக்க வந்துடுத்து, தெரியாமல் அதை மிதிச்சிட்டோம், அது இதுவாகிடுத்து அப்படின்னா அந்த மாதிரியான பாவங்கள் நமக்கு நிவர்த்தியாகும். இந்த மாதிரியான விசேஷங்கள் இந்த வை வைகுண்ட ஏகாதசியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மங்களானி பவந்து.